ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சாதம் மீதம் இருக்குன்னா அதை வச்சு எப்படி ஒரு வெஜிடபிள் ரைஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் லோ ஹீட்டில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீன்ஸை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். இப்போ அதை ரெண்டுதையும் ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக முட்டைக்கோஸ் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாதி கொடை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா குக் ஆனதும் இது கூட டொமேட்டோ கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் லோ ஹீட்டில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு சாதம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட மீதமுள்ள அந்த சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கம்பைன் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக இது கூட கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ டேஸ்டியான ஒரு வெஜிடபிள் சாதம் மீதமுள்ள சாதம் வச்சு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியேவும் சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சும் சர்வ் பண்ணலாம். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.